சிவா நீ இந்த தாலிய சிந்து கழுத்துல விருப்பம் இல்லாம தானே கட்டின. அப்படி இருக்கும்போது இந்த தாலி எதுக்கு சிந்து கழுத்துல தொங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாலிய பிடுங்குறதுக்காக போறாங்க சினேகா. உங்க அன்னபூர்ணி என்ன சொல்லன்னு சொல்லி அமைதியா நின்னுட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல சிவா இருந்துகிட்டு, சினேகா போதும் நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு சினேகாவை தடுத்து சினேகாவுக்கு ஒரு அறை விடுறாங்க. என்ன தைரியம் இருந்தா என் பொண்டாட்டி கழுத்துல இருக்க தாலியை நீ கழட்டுவ அப்படின்னு சொல்லிட்டு சிவா கேட்டதும் இங்க சிந்துக்கும் சந்தோஷமாயிருது. எதுவா இருந்தாலும் பெரியம்மா முடிவு பண்ணணும், நீ எதுக்கு முடிவு பண்ற? அப்படி முடிவு பண்ணாலும் அதை பெரியம்மா கிட்ட பேச வேண்டிய வேலை என்னுடையது. நான் சிந்து கழுத்துல விருப்பம் இல்லாம தான் தாலி கட்டினேன். ஆனா சிந்து உன்னை விட 1000 மடங்கு பெட்டரானவ எனக்கு. அப்படி இருக்கும்போது அவளை என்னால விட்டு கொடுக்க முடியாது. சிந்துவை யாருக்காகவும் என்னால விட்டு கொடுக்க முடியாது. அவ தான் இந்த ஜென்மத்துல எனக்கு பொண்டாட்டி. தெரிஞ்சு கட்டினேனோ விருப்பம் இல்லாம கட்டினேனோ எனக்கு அதெல்லாம் வந்து கணக்கு இல்லை. ஆனா சிந்து தான் இந்த ஜென்மத்துல எனக்கு பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு சிவா மூஞ்சில அடிச்ச மாதிரி ஸ்னேகாவுக்கு ஒரு பதில் கொடுக்குறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு சிந்துக்கு ரொம்ப சந்தோஷம். டாக்டர் நம்மளை மனசால ஏத்துக்கிட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு இங்க அன்னபூர்ணி கிட்ட சிவா இருந்துட்டு, பெரியம்மா நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்க பெரியம்மா? சிந்து என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணான்னு சொல்லிட்டு அன்னைக்கு நான் உங்க முன்னாடி எல்லாம் சொன்னேன். ஆனா நீங்க யாருமே கேட்கல. அப்படி அன்னைக்கு நீங்க வந்து அந்த கல்யாணம் செல்லாது அப்படின்னு சொன்னாலும் நான் அந்த ஸ்னேகாவை கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கையே நாசமாயிருக்கும். அதை தடுக்கிறதுக்காக தான் சிந்து கழுத்துல நான் தாலி கட்டியிருக்கேன் போல. இல்லைன்னா ஸ்னேகாவோட கல்யாணம் பண்ணி நான் எப்படி இருப்பேன்னு என்னால யோசித்து கூட பார்க்க முடியல. இந்த ஸ்னேகா ரொம்ப மோசமானவ. இவ சொல்றதெல்லாம் கேட்டு நீங்க ஒரு முடிவு எடுத்துறாதீங்க பெரியமா. சிந்துவை கொஞ்ச நாள் யோசித்து பாருங்க. சிந்து உங்களுக்கு எவ்வளவு நல்லது பண்ணியிருக்கா, அவளை பத்தி உங்களுக்கு தெரியும்ல. அவ வாழ்க்கையில பண்ண ஒரே ஒரு தப்பு என்னை கல்யாணம் பண்ணணும்னு அவ எடுத்த முடிவு மட்டும்தான் பெரியமா அப்படின்னு சொல்லிட்டு சிவா வந்து அன்னபூர்ணி கிட்ட எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அன்னபூர்ணியும் யோசிச்சுட்டு இருக்காங்க. மகா இருந்துகிட்டு, சிவா நீ என்ன முட்டாளா? அதான் இவளால எவ்வளவு அசிங்கப்பட்ட, அப்படி இருக்கும்போது நீ திருந்தவே மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு மகா ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸ்னேகா இருந்துகிட்டு, இவ இது பண்றதோடய நான் பண்ணிட்டேன் சிவா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனேவும் சிவா இருந்துட்டு, ஆமா நீ ரொம்ப மோசமானவ, ஒரு உயிரோட மதிப்பு கூட உனக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது உன்னை யாரு கல்யாணம் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு சிவா ஸ்னேகாவை மிரட்டுறாங்க. இங்க அன்னபூர்ணி என்ன பதில் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.